டாக்டர் என்ன சொன்னாரு? பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைல்ல?
இல்லையே, கண்ணாடி போட்டு டிப்டாப்பா செவப்பா இருந்தாரே, அவரை பார்த்து நான் ஏன் பயப்படணும்?
அட, உங்க உடம்புக்கு பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையான்னு கேட்டேன்.
ஏண்டி ஏண்டி யாருமே தெளிவா பேச மாட்டேங்கிறீங்க? எனக்கு ஒண்ணும் இல்ல, அவர் தான் அட்மிட் ஆகிற நிலைமைக்கு போயிட்டாரு.
என்னங்க சொல்றீங்க?
சரி அதை விட, ஆமா என்ன இன்னைக்கு சமையல் வாசனை தூக்கலா இருக்கு? உங்க சொந்தக்காரங்க யாரும் வந்திருக்காங்களா?
எப்படிங்க இவ்வளோ கரெக்டாக சொல்றீங்க? என் தம்பி வந்தான், அதான் வான்கோழி பிரியாணி செஞ்சேன்.
எனக்கு வயித்த வலி, அவனுக்கு வான்கோழி பிரியாணியா?
எங்க வீட்ல இருந்து வந்தா உங்களுக்கு பொறுக்காதே. சரிங்க வாங்க, பாயாசம் கொதிக்க போகுது. கொதிச்ச உடனே கொஞ்சம் ஏலம் போட்டு இறக்கி வைங்க, நான் அப்பளம் பொரிச்சிட்டு வந்துடுறேன்.
செண்பகமே செண்பகமே வெண்பொதிகை சந்தானமே. பாயாசம் ஒரு தரம், பாயாசம் ரெண்டு தரம், பாயாசம் மூணு தரம். ஏமா இறக்கி வச்சிடவா?
ஏங்க ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு ஊரவே கூட்டுறீங்க? நம்ம வீட்டில் பாயாசம் வைக்கிறது ஊருக்கே தெரியணுமா?
ஏண்டி நீ தானே பாயாசம் கொதிச்ச உடனே ஏலம் போட சொன்ன.
அட ஆண்டவா, நுணுக்கி வச்ச ஏலக்காயை எடுத்து பாயாசம் கொதிச்ச உடனே அதில் போட சொன்னேன், அதுக்கு இந்த கூத்தா?
ஏண்டி யாருமே தெளிவா பேச மாட்டீங்க?
உங்களுக்கு தெரியற மாதிரி யாராவது ஒருத்தன் செய்யணும் தான் ஆண்டவன் கிட்ட தினமும் வேண்டிக்கிட்டு இருக்கேன். கடவுளே, இவருக்கு எப்படியாவது தெளிய வச்சிருப்பா.
வணக்கம் மாமா, என்ன நல்லா இருக்கீங்களா?
மாப்பிள நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். உங்க அக்காவுக்கு தான் கொஞ்சம் கலங்கி இருக்கு.
ஆமா மாமா, உங்களை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தெளிவு தோமாசுன்னு தான் சொல்றாங்க. அப்புறம் மாமா, டீ கடையெல்லாம் எப்படி ஓடுது?
என்ன ஓடுதா? இல்லையே மாப்பிள, காலையில கூட அதே இடத்துல தான் இருந்துச்சு. இரு இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அட அது இல்லை மாமா, டீ கடையில வியாபாரம்லாம் எப்படி ஓடுதுன்னு கேட்டேன்.
நீயாவது கொஞ்சம் தெளிவா பேசு மாப்பிள.
இவர் இப்படியே தாண்டா, எப்ப பார்த்தாலும் தெளிவா சொல்லு சொல்லுன்னு நம்மளை குழப்பிக்கிட்டே இருப்பாரு. சரி, இப்ப தெளிவா புரியற மாதிரி சொல்றேன். இலை போட்டிருக்கேன், சாப்பிட வாங்க. டேய் வாடா தம்பி.
ஏண்டி இலைய எப்படி சாப்பிடுறத? உன் தம்பி வேற வந்திருக்கான், சாப்பாடு சாப்பிட சொல்றீ.
ஐயோ, சாப்பாடு போடத்தான் இலைய போட்டிருக்கேன். ஏசப்பா, இவர் தெரிஞ்சுக்கிட்டே பேசுறாரா தெரியாம குழப்புறாரா ஒண்ணுமே புரியல. என்னைக்கு தான் தெரிந்து வரோம். டேய் நீ வாடா சாப்பிடலாம்.
ஏண்டி நீங்க எல்லாரும் மொட்டை மொட்டையா பேசிட்டு என்ன குறை சொல்றீங்களா?
சரி இப்ப சாப்பிட வாங்க. இப்படியே ஏட்டிக்கு முட்டிக்கா பேசி பேசி எங்க போய் முடிய போகுதோ தெரியல.
நான் தெளிவா இருக்கேன், என்னை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாத. என்ன மாப்பிள்ள சொல்ற?
ஆப்பு மாமா.
என்ன மாப்பிள்ள சொல்ற?
இல்ல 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 மாமா, ஆமா மாமான்றத ஆப்பு மாமான்னு சொல்லிட்டேன் மாமா.
சரி வா சாப்பிடலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க. சொல்லுங்க
சார் வந்து
சொல்லுங்க, சேவிங்ஸ் ஏதாவது பண்ணணுமா?
ஓ, உள்ளேயே சலூன் கடையில வச்சிருக்கீங்களா? பரவாயில்லையே. நான் காலையிலே சேவிங் பண்ணிட்டேன்.
என்ன சொல்றீங்க?
நீங்களும் சேவிங் பண்ணணுமான்னு கேட்டீங்க, நான் காலையிலே பண்ணிட்டேனே.
சபா, காலையிலே வா.
ஆமா சார், காலையில தான் சேவிங் பண்ணேன் பாருங்க.
சார் சேவிங் இல்லை சார், சேவிங்ஸு. சேவிங்ஸ்னா சேமிப்பு சார்.
ஓ, அப்படி தெளிவா சொல்லுங்க சார்.
சரி சரி, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
இங்க தங்க நகையின் பேர்ல கடன் தர்றோம்னு போர்டு போட்டுருந்துச்சு, அதுதான் வந்தேன்.
ஓ அப்படியா, எத்தனை பவுன் இருக்கு?
அது எத்தனை வேணா வச்சுக்கலாம் சார்.
விவரமா சொன்னா தானே நான் ஏதாவது செய்ய முடியும்.
சரி, ஒரு பேப்பர் தாங்க சார்.
இந்தாங்க.
5 பவுன் தங்க நெக்லஸ் இந்தாங்க.
என்னங்க இது?
சார், தங்க நகையோட பேர் சார்.
இதை வச்சு நான் என்ன பண்றது? நகையை கொடுங்க சார்.
என்ன சார், தங்க நகையின் பேர்ல பணம் தர்றோம்னு எழுதி போட்டிருக்கீங்க. இப்ப தங்க நகையோட பேரை தெளிவா எழுதி கொடுத்துருக்கேன். பவுனுக்கு 10,000னா 50,000 கொடுங்க.
என்ன விளையாடுறீங்களா? எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
என்ன சார் இது, பேங்க் வந்த கஸ்டமரை இப்படி விரட்டுறீங்க?
சார் புரியாம பேசுறீங்க. தங்க நகையை கொண்டு வந்தா எடை பார்த்து பவுனுக்கு 10,000 தருவோம். இப்படி பேப்பர்ல எழுதி கொடுத்தா கொடுக்க முடியுமா? போங்க சார், வேலை இருக்கு.
வெளியில இருக்க போர்டுல இவ்வளவு தெளிவா எழுதலையே, தங்க நகையின் பேரில் தான் போட்டிருக்க. இங்க வந்தா கடன் தர மாட்டேங்கிறீங்க. நீங்க மக்களை ஏமாத்துறீங்க சார். நான் போக மாட்டேன் சார். 50,000 பணம் தாங்க.
ஓஹோ சரி, இந்தாங்க உங்க தங்க நகை, போயிட்டு வாங்க.
சார், 5 பவுன் தங்க நெக்லஸ் கொடுத்தேன், நீங்க கடன் தர மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் முடியாது சார், நீங்க பணம் கொடுங்க.
ஓஹோ சரி, கடன் தரேன். இந்தாங்க இந்த பேப்பர்ல கையெழுத்து போடுங்க. 50,000 ரூபாய் பணம் தரேன்.
சார், உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். இந்தாங்க.
இந்தாங்க 50,000 ரூபாய் கடன் கொடுத்தாச்சு சார். மாசம் மாசம் கரெக்டா வட்டி கொடுத்துடணும், சரியா?
வட்டியா? போர்டுல அப்படி ஒண்ணு எழுதி போடலையே, இப்ப திடீர்னு இப்படி சொல்றீங்க. அதெல்லாம் முடியாது சார். சார் சார் என்ன சார் பேப்பர் கொடுத்து ஏமாத்துறீங்க?
நல்லா பாருங்க, அதுல 50,000 ரூபாய் பணம்னு இருக்கும். உங்களுக்கு 50,000 ரூபாய் கடன் கொடுத்து கையெழுத்து வாங்கியாச்சு. நீங்க 6 மாசத்துக்குள்ள அசலும் வட்டி கட்டணும்.
நம்ம கொஞ்சம் ஓவரா போயிட்டோமோ சார்? இது 50,000 கடன் போட்டிருக்க, இதுக்கு எப்படி சார் வட்டி கட்டுறது?
நீங்க கொடுத்த தங்க நெக்லஸ் பேர்ல தான் பணம் கொடுத்துருக்கேன். கடனை கொஞ்சம் கொஞ்சமா கட்டுங்க.
சார் சார் நான் தெரியாம இப்படி செஞ்சுட்டேன். இந்தாங்க சார், எனக்கு 50,000 கடன் வேண்டாம், அந்த கையெழுத்து போட்ட பேப்பரை கொடுத்துருங்க சார்.
நான் கொடுத்த கடனை முடிச்சுட்டு இந்த பேப்பர் எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. இப்போ போயிட்டு வாங்க.
சார் சார் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார். உண்மையிலே நான் 50,000 கடை வாங்கவே இல்லையே சார்.
இப்பத்தானே கொடுத்தேன். சார் வணக்கம்.
மாமா, என்ன மாமா இங்க இருக்கீங்க?
சேகர், இவர் உங்க மாமாவா? ரொம்ப தெளிவா பேசி ஒரு பேப்பரை வச்சு 50,000 ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு.
மாமா, என்ன மாமா இதெல்லாம்? அக்காவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
மாப்பிள, நான் கடையை வாங்கினேனா இல்லையான்னு எனக்கே குழப்பமா இருக்கு மாப்பிள.
சேகர், இவர் உங்க மாமா தானே?
ஆமா சார்.
விட்டு அழுதுருவார் போல இருக்கு. நான் அவசரமா வெளியே போறேன். இந்த பேப்பர் எல்லாத்தையும் உங்க மாமாட்ட கொடு. திக்கும் காட்டிட்டு இருக்கிற உங்க மாமா தெளிவாயிருவாரு. நம்ம ஈவினிங் பார்க்கலாம்.
Okay sir.
இவர் உன் ஃப்ரெண்டா?
ஆமா மாமா.
மாப்பிள, மேதாவி மாதிரி நான் எல்லாத்தையும் தெளிவா பேசணும்னு சொன்னேன். கொஞ்ச நேரத்துல இவர் என்ன குழந்தை வச்சிட்டாரு. வீட்டுக்கு வா, எல்லாத்தையும் சொல்றேன். ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்றீங்கல்ல, இனி யார்கிட்டயும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கன்னு கேட்க மாட்டேன். சூழ்நிலையை பார்த்து அவங்க சொல்றதை புரிஞ்சுக்குவேன். ஏன்னா இப்ப உண்மையிலேயே நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். வா போலாம்.
தெளிவாக பேசுங்கள். தெளிவாக பேசியதற்கு நன்றி. தொடர்ந்து கட்சாங் மாமதுரை மாணவர் ரெடியா இருக்காங்களா?